பிசாசுனுடைய மிகப்பெரிய தந்திரமே என்ன அப்படின்னா, நீங்க ஆண்டவரிடத்துல வரக்கூடாதுன்னு மட்டும்தான் அவன் எதிர்பார்ப்பான். ஏன் அப்படின்னா, நீங்க வந்துட்டீங்கன்னா ஆண்டவர் திரும்ப தயவுள்ளவரா இருந்து உன்னை தூக்கி எடுப்பாருன்னு பிசாசுக்கு நல்லா தெரியும். தப்பு பண்ணின உடனே வேற ஒண்ணுமே உங்களுக்கு தோணாது. சர்ச்சுக்கு போகாம இருப்பீங்க, யூத் மீட்டுக்கு போகாம இருப்பீங்க, ஊழியம் செய்ய போகாம இருப்பீங்க, பாட்டு பாட போகாம இருப்பீங்க. நீங்களே உங்களையே என்ன பண்ணுவீங்க, ஆண்டவருக்கு என்ன பிடிக்காது. அந்த திட்டத்தை கொடுக்கறது வேற யாரும் இல்ல, பிசாசு தான் உங்களை திட்டத்தை கொடுக்கறாரு. ஏன்னா அவனுக்கு தெரியும், உங்களை வேற யாருமே அழிக்க முடியாது, நீங்க ஆண்டவரிடத்திலிருந்து பிரிச்சீங்கன்னா உங்களை அழிச்சிடலாம்னு அவனுக்கு தெரியும். நான் நம்புறேன், சிம்சோன் தன்னுடைய வாழ்க்கையில வந்து எத்தனையோ டைம் ஆண்டவர் எச்சரிச்சு எச்சரிச்சு கூட கேட்காம ஒரு பாதாள குழிக்குள்ள விழுந்துட்டான். யாருமே அவனை தூக்கி எடுக்க முடியாது. ஆனா வேதம் சொல்லுது, கர்த்தர் சமூகத்துல போய் நின்னு இந்த ஒரு டைம் மட்டும் எனக்கு இறங்குங்க, நான் இந்த துன்மார்க்கரோட சேர்ந்து வாழ விரும்பல, நான் சாக விரும்புறேன், ஆனா நான் சாகும்போது உமக்காக எதையாவது செஞ்சுட்டு சாகணும் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் மறுபடியும் அவனை தூக்கி எடுத்தாரா இல்லையா? பிசாசு தான் உங்களை தூரத்துல நிக்க வச்சிட்டு இருக்கிறான். ஆண்டவர் ஆனா இந்த ஜெபத்துல கேட்கிறாரு, நீ எங்க இருக்கிற, திரும்பி நீ என்ன பண்ண, என்கிட்ட திரும்பி வா.